ஐயா, எத்தனை தொகுதின்னு சொன்னீங்கன்னா?
இந்த தொகுதி பங்கீடெல்லாம் மூணு நாளைக்கு அப்புறம் பேசிக்கலாம். வேற ஏதாவது விஷயம் கேட்கணும்னா கேளுங்க.
ஐயா, இந்த துணை நகரம் எந்த ஏரியாவில் அனௌன்ஸ் பண்ண போகிறோம்?
ஆமாங்க ஐயா, இந்த எதிர்கட்சிக்காரங்க வேற கேட்டுட்டே இருக்காங்க.
என்ன ரங்கநாயகி, ஏன் இவ்வளோ டிலே?
நெக்ஸ்ட் வீக்ல அனௌன்ஸ் பண்ணலாம்.
சீக்கிரம் பண்ணுங்க, வாங்க போலாம்.
இந்த சிதம்பரம் லைன்ல வந்தானா?
எவ்வளோ ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான்.
அவன் நம்பரை சொல்லு.
Eight zero one five.
அண்ணா, ஏன்னா டென்ஷனா இருக்கா?
இன்னைக்கு தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரோம்னு சொல்லியிருந்தோம்.
அண்ணா, வேணா ஒன் வீக் டைம் கேளுண்ணா, கண்டுபிடிச்சிடலாண்ணா.
கையில கிடைச்சவன கோட்டை விட்டுட்டு இப்ப கண்டுபிடிச்சிடலாங்கிற, கண்டுபிடிக்கலனா
சங்குதான்.
அண்ணன் இருக்காரா?
இருக்காருங்க. அண்ணா, அக்கா வந்திருக்காங்க.
போன் பண்ணா எடுக்க மாட்டியா?
எல்லாம் அப்பா பேர்ல தான் இருக்கு. அவரு கையெழுத்து போட்டாதான் செல்லும். அதான்.
ம், இதான் உன் அப்பாவா? இத ஜெராக்ஸ் எடுத்து மெயில் அனுப்புவியோ கொரியர் அனுப்புவியோ எனக்கு தெரியாது. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நம்ம லேண்ட் புரோக்கர்ஸ் கையில நாளை காலையில இது இருந்தாகணும். லாட்ஜ், வீடு, கோவில்னு ஒரு இடம் விடாம இந்த கிழவனை நல்லா தேட சொல்லு. இந்த வாரத்துக்குள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்தாகணும்.
டேய், அந்த கிழவன் ஏதோ நாலு பேர் வெட்ட வந்தாங்க, நீ காப்பாத்தினா அதெல்லாம் சரி. ஆனால் அந்த ஆளை கூட்டின்னு வந்து ரூமில் தங்க வச்சுக்கின்னு இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
சார்லஸு, சின்ன வயசில் பசியில் தெரிஞ்சப்ப எவனாவது ஒரு வேளை சோறு போட்டால் அவனை கடவுள் மாதிரி நான் பார்த்துருக்கேன்டா. பாவம்டா அந்த கிழவன். இருபது இருபத்தஞ்சி வருஷமாக எத்தனையோ அனாதை பசங்களுக்கு சோத்தையும் படிப்பையும் கொடுத்து வாழ வச்சிட்டு இருக்கான். அவன் மட்டும் ஒரு கையெழுத்து போட்டால் போதும் மச்சான், அத்தனை குழந்தைங்களும் நடு ரோட்டில் வந்து நிற்க வச்சிருவானுங்க. அந்த ஆள் என் கூட இருக்கிற வரைக்கும் தான்டா அந்த குழந்தைங்களுக்குலாம் நிம்மதி. பரவாயில்ல விட்றா, இன்னும் கொஞ்ச நாள் தானே பிரச்சனை முடியும்.
அண்ணா சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா, ஸ்டூடியோ பக்கத்தில் தானே இருக்கோம். இந்த பக்கத்தில் டீ சாப்பிட்டுங்கிறேண்ணே. அது அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேண்ணே. சரிண்ணே.
நம்ம ஸ்டோரியில கிட்னாப் சீன் இருக்குல்லடா, இதுல இருந்து சுட்டு உள்ள சொருகிரு, நம்ம வித்தியாசமா எடுத்துருவோம். <laughs> பெருசு, காஃபி சாப்பிடுற பழக்கம் இருக்கா? எங்களுக்கு இருக்கே. என்ன பெருசு, தண்ணி அடிக்கிற பழக்கம்லாம் இருக்கா?
அதெல்லாம் விட்டு பத்து பதினஞ்சு வருஷமாச்சப்பா.
இன்னைக்கு நீ அடிக்கிற. நில்லு, எங்க போயிட்டு வர?
வெளில போயிட்டு வரேன்.
சத்தம் போட்டா பயந்துருவோமா? இந்தா துணியை கொண்டு போய் காயப்படு. நல்லா உக்காந்து கொட்டிக்கிறதுக்கு வந்திருக்கேன்.
அண்ணா என்னண்ணே?
அனல் மொபைல் கால் பண்ணியிருந்தேன், சுவிட்ச் ஆஃப் இருந்து.
அட சார்ஜ் போயிடுச்சுண்ணே.
ஆமா, நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு.
இல்ல ஏண்ணே?
இல்ல, அக்காவோட மாமா அக்கா கட்சி மீட்டிங் வச்சிருக்காங்க.
ஆ
அதுல செக்யூரிட்டியா நூறு ஜிம்பாஸ் கேட்டிருக்காங்க. நீங்க பத்து பேர் வந்துருங்கடா.
அண்ணா, வில்லன் பின்னாடி அடியால நிக்கிறதெல்லாம் பொழப்புண்ணே, பிடிச்சி போய் பண்றோம். இந்த அரசியல்வாதி பின்னாடி அலைக்கியா நிக்கிறதெல்லாம் வேணாண்ணே.
டேய், காசு கிடைக்கும்டா.
அண்ணா, அருவா எடுத்து ஐட்டங்காரனா மாறினா அஞ்சே நிமிஷத்துல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். காசு சம்பாதிக்க சினிமாக்கு வந்தா ஒரு சின்ன கனவுண்ணே. ஊரெல்லாம் நம்ம மூஞ்சி போஸ்ட்ல இருக்கணும். தியேட்டர்ல நம்ம பார்த்த உடனே விசில் அடிக்கணும், கைத்தட்டணும், ரகல பண்ணணும், அவ்வளவுதான். ஒரு பெரிய வில்லனா கனவு கண்டுட்டு இருக்கணும், புரிஞ்சுங்கண்ணா. நீங்களே எங்களை அடியால பார்க்காதீங்கண்ணா. இனிமே இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எங்களை கூப்பிடாதீங்க அண்ணா. டேய் மச்சான், செட் பண்ணி விடா, தாத்தா கூட்டு வந்துடுறேன். இவன் கதை தச்சுனா கவிதை மாதிரி சொல்லலாம். எடுத்து விடுற மச்சி.
ஒரு நாள் என் காதலி கால்ல மருதாணி வச்சுக்கிட்டு பஸ்ஸுக்காக காத்திருந்தா. பஸ் வந்ததும் அவ ஏறி போயிட்டா. அவ தலையில வச்சிருந்த மல்லிகைப்பூ கீழே கிடந்துச்சு. அந்த மல்லிகைப்பூ பார்த்ததும் எனக்கு ஒரு கவிதை வந்தது தாத்தா. உன் மருதாணி கால்பட்ட இடத்தில் மல்லிகைப்பூ பூத்ததடின்னு கவிதை வந்தது தாத்தா. அந்த கவிதையை நான் மறுநாள் எடுத்துன்னு போறேன், அவன் வரவே இல்லை தாத்தா. மறுநாளும் போனேன், அப்பவும் வரல தாத்தா. கடைசி வரைக்கும் அவன் வரவே இல்லை தாத்தா. அவளுக்கு கல்யாணம் இருந்தா கூட பரவாயில்ல தாத்தா. இந்த கவிதையை அவட்ட காட்டாம என் கட்ட வேவே வேவா தாத்தா.
முட்டாள் முட்டாள், நல்ல கவிதையை வேஸ்ட் பண்ணிட்டேடா. நானா இருந்தா அந்த ஒரு கவிதை வச்சு அஞ்சு ஃபிகரே கரெக்ட் பண்ணிருப்பேன். அஞ்சு. ஆ ம் ஆ
தட்சிணா யூத்ல ஆ ம்
நான் கரெக்ட் பண்ண ஃபிகரு பாம்பே, கல்கத்தா, அது கிடைக்க கிடையாது. இந்தியாவே வெள்ளைக்காரனுக்கு அடிமையா இருந்தப்போ எனக்கு ஒரு வெள்ளைக்காரி அடிமையா இருந்த
வெள்ளக்காரியா?
என்ன அழகு மயங்கி my first love Mary Margaret in nineteen forty two. நான் நேற்றுக்கு சொன்னதே சண்முகத்துக்கிட்ட கேட்காதே.
ம் தர்ஷனா, கீழே போயிட்டு நான் வந்துடுறேன்.
ஆ சரி.
யோகி பாத்து.
அடடா, பதினோரு மணி வரைக்கும் கூட தூங்கலடா, நான் எப்படி தான் டைரக்டர் ஆக முடியும்? என்ன போலப்படாது.
அண்ணா தர்ஷனா, நீ ரொம்ப டார்ச்சர் பண்றியாமே?
தம்பி ஆமா பண்ண. பின்ன முதியோர் இல்லத்துல விட வேண்டியவனை எங்க விட்டு போனீங்கன்னா நான் எப்படி இப்ப ரொமான்டிக்கா ஸ்கிரிப்ட் பண்றது? என்ன மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கெல்லாம் தனியா இருந்த தாயா மூளை வேலை செய்யும்.
மூளை இருந்தா தானே வேலை செய்யறது.
என்னது நான் கதை பண்ண வேண்டாம், படம் பண்ண வேண்டாம், கல்யாணம் பண்ண வேண்டாம், குடும்பம் நடத்தி குழந்தை வைக்க வேண்டாம்.
என்னது? ம் ம்
இங்க வா, கிழவனை வேற எங்கேயாவது விட்டுரு. நீ இங்க விட்டுட்டு போனீங்கன்னா பயங்கரமா டார்ச்சர் பண்ணுவேன்.
வெரி குட், இதே மாதிரி டார்ச்சர் பண்ணு. ஒருத்தனை சும்மா கூட்டு வந்து சோத்த போடுறதுக்கு நானா கேன பையனா? கிழவனுக்கு முன்னூறு கோடி ரூபாய் சொத்து இருக்கு.
முன்னூறு கோடியா? ஒரு ப்ரொடியூசரை மிஸ் பண்ணிட்டோமே.
அதனாலதான் லைஃப்ல எப்படியாவது செட்டில் ஆயிடலான்னு அவரை கரெக்ட் பண்ண பிளான் போட்டுட்டு இருக்கோம். அதனால டார்ச்சர் பண்ணுங்கண்ணே, டார்ச்சர் பண்ணுங்க. அப்பதான் எங்க லைஃப் நல்லா இருக்கும். நடுவில் சென்டிமெண்ட் கின்டிமெண்ட் பேசி ஷேர் வாங்கலான்னு ட்ரை பண்ண ஐயா இனிமேல் டார்ச்சர் பண்ண மாட்டார்.
சேர் தருவியா? முன்னூறு கோடியை முழுசா தூக்குறோம்டா.
என்ன சார்? ஆ சூர்யா படம் தான். எனக்கும் சூர்யாக்கும் தான். சோலோ ஃபைட்டரா மாப்ள? சரியில்ல, போனவை
துப்புனது ஒன்னதான்டா.
விட்றா மாப்ள, சண்டையில கிடையாத சட்டை எங்க இருக்கு?
டேய், அசங்கமா இல்லடா உனக்கு.
என்ன தாத்தா பண்றது?
அதுக்கெல்லாம் ஒரு சின்ன ட்ரிக் ட்ரிக் இருக்குதுடா மடையா.
ட்ரிக்கா?
டேய் அங்க பாரு, ரெண்டு பேர் நடந்து வராங்க.
பொண்ணு கூட சூப்பரா இருக்குது
மடையா. இப்போ திருப்படா லுக்கே பொண்ணு மேல.
ஹேர் ஸ்டைலே டிஃபரெண்டா இருக்கு. ராக் சிங்கரா இருப்பானோ?
தாத்தா,
இது வெறும் ஆனா ஆவனாதான்டா, இன்னும் எவ்வளவோ இருக்கு.
என்ன தட்சணா கிளாஸா?
ஆமா, இவன் யாரையாவது கரெக்ட் பண்ணிட்டானா இல்ல?
நீ வேற தட்சணா, நமக்கெல்லாம் அந்த love செட் ஆகாது. வெறும் லுக்கு மட்டும்தான்.
ஐயோ,
ஒரு நூறு ஆம்பளைங்களை அடிக்க சொல்லு, அடிச்சு தூள் கிளப்பிடுவேன். பொண்ணுங்கிட்ட பேசும்போது தான் ஒரு மாதிரி ஷிவரிங் ஆயிடுது. அதான் லுக்கோட விட்டுறது. அப்படியே போகுது லைஃப்.
ஏ பொண்ணு, உன்னதா ஏ பொண்ணு, ஏய் ஏன் உன் பக்கம் பாக்குற?
தட்சணா. தட்சணா, என்ன பண்ற நீ? ஏய்,
இவனை பார்க்கலையேன்னு பொய் சொல்லாது. இப்படிதான் பாக்குற மாதிரி பார்த்துட்டு பின்னாடி அலை விடுவீங்க. கடைசியா அப்பா ஒத்துக்கல, ஆத்தா ஒத்துக்கல, லைஃப்ல செட் ஆகாதுன்னு அப்படியே கைட்டு விட்டுட்டு வேறொருத்தனை கட்டிட்டு போறீங்க. எந்த பசங்களும் வாழ்வே மாயோன்னு தாடி வளர்த்துக்கிட்டு சாவானுங்க. இதானே உன் எண்ணம்? உண்மை சொல்லி இவனை பாத்தியா இல்லையா?
ஐயோ தட்சிணா வேண்டாம் ப்ளீஸ்.
நான் பார்க்கல.
சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லி என்னை டென்ஷன் பண்ணாத.
அதான் சொல்லிட்டாங்களே, வா போலாம். ஐயோ தட்சிணா ஏன் டென்ஷன் ஆகுற? நீ வா.
நீ இவனை பார்த்தது நான் பார்த்தேன்.
என்ன அவட பேசிட்டு இருக்கீங்க? ஆமா, இப்ப பார்த்தா
என்ன சவுண்ட் கொடுக்குற?
டேய் போடா.
அதே அவளே சொல்ல சொல்லு.
போங்கடா, கூட்டு போ.
பார்த்தேன்னு சொல்லுடி, சொல்லு. ஆமா, நான் பார்த்தேன்.
அப்படி வா. பாத்தியாடா? பாத்திருக்கான். பாத்துக்கிறவனை. ஆ வாடா.
சரி சரி வா தட்சிணா. சாரி. என்ன தட்சிணா இப்படி சொதப்பிட்ட?
உனக்கு தெரியாதுடா, எதுவா இருந்தாலும் மூடி வைக்க கூடாது. மூஞ்சிக்கு நேரா டக்கு டக்குன்னு கேட்கணும், அவ்வளவுதான்.
அதுக்காக இப்படியா? ஏரியாக்குள்ள என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
மத்தவங்க பத்தி உனக்கு என்னடா கவலை? நீ ஓப்பன் ஆயிரு, வைரத்துக்கு வருவேன். ஆ
போ தட்சிணா, நீ போ, நான் வரேன்.
நானும் வரேன்.
போ, நான் வரேன், போ போ.
ஆ
ஐ ஃபீலிங் வெரி சாரிங்க.
It's okay, no problem.
ஐயோ நோ ஓகேங்க. பெருசு பண்ணது பெருசு பண்ணது தப்புங்க. அவர் எப்படிங்க வந்துட்டு இல்லடா
பரவாயில்லைங்க, வயசானவர் தானே. I'm sorry to.
அது உங்களுக்கு எதுவும் ஃபீலிங் இல்லைல்ல?
தாத்தா, என் மேல கோபமா இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நேத்து நான் உள்ளபடிக்கே கோபப்படல, சும்மா பண்றேன் பண்றேன். என் கதையில ஒரு சீன் என்னன்னு கேட்டீங்கன்னா, வயசானவங்களை வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டுனா அதுக்கு முகத்துல எப்படியெல்லாம் எக்ஸ்பிரஷன் கிடைக்குதுன்னு ஸ்டோர் பண்றதுக்காக நான் அப்படி திட்டினேன். திட்டின மாதிரி நடிச்சேன். என் கதையோட டைட்டில் என்ன தெரியுமா? தாத்தா சொல்லை தட்டாரே. என்ன தொங்கிருச்சு? என் கதைய ஒரு வரியில சொல்லட்டுமா? ஆத்தாவுக்கு பிறகு தாத்தா.
போடா.
முழு கதையும் கேட்காம முடிவு பண்ணக்கூடாது. முன்னூறு கோடி கோழி அமுக்கிற மாதிரி அமுக்க பண்ணி விட்டுருவேன். இப்ப நான் கதை சொல்றேன், அப்படியே மெடிடேஷன் மூடுக்கு வாங்க. ஓபன் பண்ண
தட்சிணா
என்ட்ரி கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டானே.
கதையை லீக் பண்ணிட வேண்டாம்.
ம் தர்ஷனா கதை சொல்லி கரெக்ட் பண்ணலான்னு பார்க்குறியா? ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
எங்கடா போயிட்டு வரேன்?
டீ சாப்பிட போனேன்.
பொய் சொல்லாத. அந்த பொண்ணுகிட்ட போய் சாரி கேட்டிருப்பியே.
தர்ஷனா
அந்த பொண்ணு உங்ககிட்ட சாரி கேட்டிருக்குமே.
எப்படி தர்ஷனா?
விஷயமே இல்லாம ரெண்டு பேரும் சாரி சாரின்னு ரொம்ப நேரம் பேசியிருப்பீங்களே.
தர்ஷனா தெய்வமே! ஐயோ
எங்கிட்டயே நடிக்கிறியா? கமல்ஹாசனுக்கு நடிப்பு சொல்லி கொடுத்ததே நாம் தான்.
அப்படியா?
அது அவனுக்கே தெரியாது பாவம்.
ம்
ஆமா, ஒரு ஆறு மாசம் love பண்ணிருப்பியா?
இல்லை தர்ஷனா, ஒரு மூணு வருஷமா லுக் விட்டுட்டு இருக்கேன்.
என்ன மூணு மூணு வருஷமா லுக் மட்டும் தானா?
ம் ஆமா.
உட்கார் உட்கார்.
ம்
டேய், நாளை காலையில அந்த பொண்ணு ஒன்று கிராஸ் பண்ண போறப்போ லைட்டா சிரிச்சுக்கிட்டே போகும் பார்.
அப்படின்ற
யா
பாப்போம்.
வராளா?
ஏய்
வராளா?
இல்ல
அனலே
Is she coming?
Ah ஓகே மச்சி.
வரேன்.
ம்
பாக்குறாளா? பாக்குறாளா?
இல்ல.
லுக்கு மாத்தாதே, அங்கேயே பாத்துக்கிட்டே இரு.
தர்ஷனா என்ன பார்த்து சிரிச்சு போற தர்ஷனா. டேய்
என்னடா என்னடா என்ன?
மாதிரி ஜிவ்வுன்னு இருக்கு தர்ஷனா, ஜிவ்வுன்னு.
ஏய், அந்த ஜிவு ஜிவெல்லாம் சைட்ல வச்சுக்கிட்டு போய் என்ன பண்ணுவேன்னா?
ட்ரீட் கொடுக்கணும் அவ்வளவுதானே, குடிச்சிருவோம். டேய் சொல்றேன் மச்சான், இதெல்லாம் ஒரு மேட்ரா.
தாத்தா சைனீஸ் செலவு எந்த தாத்தா?
வாய் மூடுறா முட்டாள், இடியட் முட்டாள், ஃபுல் முட்டாள். டேய், அந்த பொண்ணை இந்த சண்டே சினிமாக்கு போலாமான்னு கேளு. போ.
படத்துக்கு சான்ஸே இல்லை.
ம்.
மூணு வருஷத்துக்கு அப்புறம் மொத மொத மூஞ்ச பார்த்து சிரிக்கிறா.
டேய், மூணு வருஷமா பார்க்காதவளை உன்னை பார்த்து சிரிக்க வச்சது யாரு?
நீ
யாருடா இந்த காதல் மன்னன் தான்.
ஓவரா பீத்திக்காத.
டேய், லைஃப்ல செல்ல
டேய் அசம்பிள் பண்ணிடு. அப்புறம் பீரு அந்த
டேய் டேய் வா வா.
டேய் மறந்துடாதடா.
ஓகே ஓகே.
டேய் கார்.
போ போ போ. ஆ
லைஃப்ல சில விஷயம்
போட. ஆ
லைஃப்ல சில விஷயங்களை தள்ளி போடக்கூடாது. பசிக்கிறப்போ உடனே போய் சாப்பிடணும். இல்லைன்னா அந்த அந்த சாப்பாடும் வேஸ்ட்டு, அந்த வயிறும் வேஸ்ட்.
ஆ கேட்கறதுக்கு வயிறு மேட்டர்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் டைலாக்ல ரைமிங்கே இல்லையா தட்சணா?
டேய், இந்த தட்சிணாமூர்த்தி கிட்ட டைமிங் தான் பார்க்கணும், ரைமிங் எல்லாம் பார்க்கக்கூடாது. டேய், லவ்வோட சூத்திரமே சிம்பிள்டா.
ம்
லவர் கிட்ட போய் பேசுறதுக்கு யோசனை செஞ்சுக்கிட்டே இருக்கவன் தோத்திருக்கான், தப்பு டப்புன்னு பேசுறவன் ஜெயிச்சிருக்கான். ஆ
இப்போ என்ன, அந்த பொண்ணுக்கிட்ட நான் போய் பேசணும் அவ்வளோதானே?
யா யா
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. லுக்மே
டேய் டேய் டேய், காதல் கிட்ட பேச போற மாதிரி வாடா.
என்ன
Loose the body, loose the buttocks.
ஏய் ஏய், என்ன பண்ற?
Buttocks.
யாரு
அசிங்கப்படுத்தாத. வேணாம் தட்சணா.
தெரியல. I have no idea.
என்னை பார், நான் என்ன பண்றேனோ அந்த மாதிரி பண்ணு. ஓகே? ஹாய்.
ஹாய்.
கிட்ட வராங்கடி, உன்னை தாண்டி பார்க்க வராங்க. என்ன எதுக்குடி பார்க்க வரணும்?
ஏய், கிட்ட போன உடனே டார்லிங் சினிமாக்கு போலாமா அப்படி கேட்டு போ.
ஆ டார்லிங், சினிமாவுக்கு போகலாம். ம் ஏய் பார்த்து இப்படி.
எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. வந்துட்டாங்களா?
ஆண்டவா. All the best Dakshina.
Best.
Hi.
பேசுடி. ஹாய்.
சண்டே மாயாஜாலுக்கு ரெண்டு டிக்கெட் எடுத்திருக்கேன், வந்துரு.
எதுக்கு
எதுக்கு?
ம் ம்
படத்துக்கு.
படத்துக்கா?
ஆமா
என்னால வர முடியாது.
ஏன் வர முடியாது? அடிப்பேன். பார்த்தேன்னு சொன்னியா இல்லையா?
அது
சொன்னியா இல்லையா? பார்த்தேன்னு சொல்லுவாளா, ஆனா படத்துக்கு வர மாட்டாளா? ஏம்மா எங்களை பார்த்தா கிறுக்கு பையன் மாதிரி தோணுதா? ஏய், நீ வர வரல அடிதான் உன்னை முதல்ல அடிக்கணும்.
தர்ஷனா, இங்க பாரு. நம்ம ஏ போய்
நீ வர, வா வா, நீ வர.
என்ன தர்ஷனா இப்படி அகருவாங்க?
இவ கிட்ட இந்த மாதிரி பேசினாதான் வேலை ஆகும். ஏய், நீ வர.
தர்ஷனா.
ஆ.